ரோஜா ரோஜா, என்ன விட்டு போயிட்டடி ராசாத்தி. அடப்பாவி, வேலைக்கு வருமென்று சொன்ன ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொண்டு விட்டேடா சண்டாளா. உங்கள் இருவருக்கு திருமணம் செய்து மனக்குளத்தில் பார்க்க வேண்டிய உங்களை இப்படி பிள்ளைக்குளத்தில் பார்க்க வைத்து விட்டாயே ஆண்டவா. உங்களை பிரிஞ்சு இந்த பாவினை எப்படி அம்மா உயிர் வாழ போகிறேன் ரோஜா? ஓடக்கர மண்ணெடுத்து உருவ செஞ்சு வச்சு கொடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவே, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு. ரோஜா,
ஓடக்கர மண்ணெடுத்து முன்னுருவ செஞ்சு வச்சேன், ஓடையெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததுன்னு ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததுன்னு.
ஓடக்கர மண்ணெடுத்து ஒவ்வொருவ செஞ்சு வச்சு கொடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவே, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு. ரோஜா, இந்த அம்மா கஷ்டத்தை பாருடி ராசாத்தி. மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மானரண்டு வாங்கி வச்சு ஊரா கண்ணு உறுத்தியது ஏராசாமி ஊர்வினையா துரத்தியது.
மனம் பொருத்தும் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்து பூரா கண்ணே உருட்டியதே ஏ ராசாவி ஊர்வினையும் துரத்தியதே.
ஆண்டவா, என்ன சோதனை ஆண்டவா. மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு ஊரா கண்ணு உறுத்தியது ஏராசாமி ஊர்வினையா துரத்தியது.
ஓடக்கரை மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சேன், ஓடையெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததன் ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததன்.
படித்தா பல நனவு பாயில்லா கண்ணீரி,
படுத்தா பல நினைவு பாயெல்லாம் கண்ணீரே.
படித்தா பல நனவு பாயில்லா கண்ணீரி. ஏராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? ஏராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க?
ஓடக்கரை மண்ணெடுத்து செஞ்சு வச்சேன், கொடையெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததென்ன ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததென்ன, உன்னை மட்டும் பிரித்ததென்ன.
ரோஜா, இதற்கடி உன்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து பால் ஊட்டி சீராட்டி உங்களை எப்படியெல்லாம் வளர்த்தனடி. இந்த அம்மா விட்டு போவடிக்கு எப்படி மனசு வந்தது? அட பாவி, வேலைக்கு வரும்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொன்று விட்டாயடா சண்டாளா. இனிமேல் இந்த ஊர்ல வாழ்வே கூடாதுமா. இந்த ஊர் மக்களை கூட்டிக்கிட்டு இந்த ஊர் விட்டே நாங்க போய்விடுகிறோம். இந்த ஊர் விட்டே நாங்க போய்விடுகிறோம்.
ஒரு நேரத்தில் நான் சந்தோஷமா என் குடும்பத்தில் நான், எங்கள் அப்பா, எங்கள் அக்கா எல்லாருமே சந்தோஷமா இருந்தேன். ஒரு நாள் வேலைக்கு வரலன்னு எங்கள் அப்பா அம்மா கொலை பண்ணேன். அது என் தம்பி எங்கள் அக்கா காரி இருந்தா அவளை கதற கதற கற்பழிச்சு சாவச்சேன். நீ எப்போ சாவச்சியோ இனிமே இந்த ஜமீனில் யாருமே இருக்கக்கூடாது. இப்போதான் முற்றுப்புள்ளி வச்சுக்கிறேன். இனிமே போக போக தான் தெரியும் நான் யாருன்னு, எதுக்கு நான் கணக்கு புள்ளியா இருக்கிறேன்னு நீ போக போக தெரிஞ்சுக்க. வரையா. ஐயோ, அப்பயே சொன்ன ஆத்திரப்படாத ஆத்திரப்படாத, என் பேச்சு காட்டியா கம்மிருக்கா?
டேய், ஏய் என்னாச்சு? டேய் பாத்தியா, இந்த முட்டத்தூரில் எருமை எதிர்த்து ஒருவரும் பேசவே கூடாது.
ஆ ஆமா ஆமா.
பேசினால் இதுதான் நிலைமை என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆ உன் ஜவுக்குத்தி பேசுறேன் பேசுறேன் கத்தி எடுத்து குத்தி விட்டா இன்னைக்கு முட்டத்தூர்ல ஒரு பையன் கிடையாது, மொத்த பேர் ஊரை விட்டு போட்டாங்க.
ஏன் ஏன் போறானுங்க?
பின்ன ஏன் போறாங்கன்னா நீ குத்திக்கினா இருப்ப, அவன் இருக்க சொல்லிட்டேன்.
ஓ, உயிருக்கு பயந்த அனைவருமே ஊரை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்களா?
ஆ ஓடி போட்டாங்க.
ஏண்டா பஞ்ச பணாதி பசங்க அவங்க தான் போறாங்களே, போய் மடக்கி பிடிக்க வேண்டியதானே.
ஆ ஆ ஆ ஏன் ஒரு போய் போய் குத்திட்டு குத்திட்டு வருவார், மொத்த பேர் நில்லு நில்லுன்னு சொல்லிட்டு வருவனா? ஏங்க ஒரு மனுஷனுக்கு நிதானம் தான் தேவை, கோவப்படக்கூடாது. கோவத்தால என்ன சாதிக்க போகிற சொல்லு பார்ப்போம். இப்போ மொத்த பேர் போட்டாங்கன்னா பண்ணுவான்.
டேய் கணக்கு,
ஆ அப்படித்தான் கோவப்பட்டேன் எங்கள் அப்பா அம்மா அவங்க போட்டு தள்ளிட்டேன். அநியாயத்துக்கு சொல்லு அப்படின்னு எப்ப என்ன பண்ணுறதுன்னு நான் ஒரு ஆள் ஜமீனில் கணக்கு புள்ளியா இருக்கிறேன். ஆ சொல்லு, நீ ஏன்னா அக்குதே இல்லையா உனக்கு?
டேய் அதெல்லாம் இன்னும் நினைவு வச்சுக்கிட்டு தான் இருக்கியா நீ?
ஏன் நினைவில்லாத விடு இருக்குமா? கம்முன்னு இருங்க.
சரி விடுறா, போனதெல்லாம் விடுறா, அதெல்லாம் விடுறா, மனசுல வச்சுக்காத.
ஆ விடு, அவன் போய் சேர்ந்துட்டான் விடு. நான் ஏன் மனசில் வச்சுக்க போகிறேன்?
உக்கால கூட அப்படி இப்படி.
தெய்வங்க அண்ணியா அவளை ஆகாக்கிறாருன்னு கதற கதற கருப்பு வச்சேன், அவளையும் சாக வச்சுட்டேன். நான் பொம்பளை இருந்தால் நானும் என்னையும் சாக வச்சுட்டு இருப்பேன்.
டேய்
எப்படி ஆம்பளையாரு தப்பிச்சுன்னுக்கிறேன். என்ன பண்ண?
விடுறா, போனவன் போயிட்டான்.
ஆ
விதி அவ்வளவுதான் அக்கா இருக்கு.
ஆ அதான் என்ன பண்ணுறது?
ஏண்டா சுராயம், விதி அவ்வளவுதான்.
ஆ விதி விதியோ அது விதியோ இல்லை உங்க அம்மா சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு.
யார் என்ன பண்ண முடியும், நம்ம என்ன செய்ய முடியும்? ஏய்
ஏங்க நீ கவலைப்படாது. இந்த கணக்கு.
எப்படியோ ஒன்று எனக்கு அதெல்லாம் தெரியாது, அறுவடை செய்தாக வேண்டும்.
ஆமாம். ஆ ம் நீ ஏன் கவலைப்படுற?
இதற்கு நல்லதொரு யோசனை நீதான் எனக்கு சொல்ல.
இந்த கனவு புள்ளி இருக்கும்போது நீ கடுகளு கோவம் வந்தா அது வராதுங்க, கவலையே படாது.
ஏன் எப்படி?
இப்போ கல்யாணம் பண்ணீங்களா, உங்கள் மாமனார் மாமியார் விட்டு எதனா வரதட்சணை வாங்கிட்டு வந்துருப்பீங்க.
ஆமா. டேய், இந்த காலத்துல ஒண்ணுக்கும் உதவாத பசங்க, அம்போக்கு பசங்க எல்லாம் ஒரு கல்யாணம் முடிவு பண்ணிட்டா போதும்.
ஆ ஆ ஆ
சரி, 10 சவரம் 20 சவரம் கேட்கறான் மாமியார் வீட்டுல.
என்ன பண்றது? மாமியார் விட்டு எதிர்பார்க்கறவன் ஆம்பளையா?
அது மட்டும் தானா, வண்டி வேற கேட்கறான்.
ஆ வண்டி வரணுன்றான். என்னத்துக்கு புண்ணியம் சொல்லு.
அதெல்லாம் நான் கேட்கறதே கிடையாதுடா.
ஆமா.
குண்டு மர தங்கம் இல்லாமல் கட்டின புடவையோட என்னுடைய மனைவியை அழைத்து வந்தேன் நானு.
ஏய் குண்டு மணி தங்க இல்லாத கட்டிட்டு வந்தீங்களா?
ஆமா ஆமா, சிறிய ஜமீன்
இப்போ நீ ஒரு ஜமீன் தான், உங்க மாமனாரும் ஒரு சிறிய ஜமீன். நம்ம ஊர்ல இருக்கிற ஆளுங்க மொத்த பேர் போட்டாங்க.
போயிட்டானுங்க பஞ்ச பண்ணாத பசங்க விடுறா.
ஏன் இப்போ உங்க மாமனார் விட்டு ஆள் இருப்பாங்கல்ல, அவங்கள வர வச்சு அறுவடை செஞ்சா?
டேய், நான் யாரு எப்பேற்பட்டாலும் என் தகுதிக்கு அந்த ஆளுகிட்ட போய் கை நீட்டி நான் கேட்கலாமா?
ஏங்க நீ ஏன் போறங்க? எதுக்குறாங்க உங்க மனைவி மருதேகம்மா?
மருதேகி மருதேகி
அவங்கள அமுச்சு விட்டு போய் ஆளை கூட்டு வரட்டும். வா வா வா.
என்னங்க என்னங்க
பக்கத்துல ஆள் இருக்கிறாங்களா என்ன பாக்குறது இல்லை.
விடுங்க விடுங்க.
அவன் ஜவுத்து புளியா மரத்துல ஏற மாரி ஏறிக்கிறது.
டேய், யாரு இருந்தா என்ன, யாரு இல்லைன்னா எனக்கு என்ன? ஏன் கணவர் நான் கண்டுபிடிக்கிறேன், உனக்கு என்ன?
ஏன் செய்யற ஆளு செஞ்சு நிறுவி, நிற்கிற ஆள் நின்று பார்த்து நிறுவி.
நான் தான் கண்டுபிடிக்கிறது, கண்களை மூட வேண்டியதுதானே.
ஆ நீங்க செய்வீங்கன்னா கண்ணு முடியணுமா என்ன? அப்படி பின்னாடி பிளாட்டுக்குது, அப்படி வேணா போத்தானா?
என்னங்க என்ன அடுத்த காரணம்?
மருதேகி, முக்கியமான செய்தி, இப்போதே தாய் வீடு செல்ல வேண்டும் நீ.
என்னங்க என்னங்க பஸ் போயிட்டு ஓட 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 ஓட.
ஆத்தா வீட்டுக்கு போனா மட்டும் பாரா, டிவி ஆஃப் பண்றது இல்லை, இது இல்லாம மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்றது இல்லை, குடு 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 வாரிக்கிட்டு ஓடுது.
ஏன் கேச வேற திறந்து விட்டு போடுறான்.
ஆ மாமியார் வீட்டுன்னு வச்சுக்கா, பொறுமையாக ஆடி அசந்து வருது.
டேய், தாய் வீட்டு உறவு என்பது எப்படியாப்பட்ட உறவு தெரியுமா?
எப்படி?
தொப்புள் கொடி உறவு.
ஓ
ஏன்னா கணவனுடைய உறவு என்பது மஞ்சள் தாலி கொடி உறவு.
உறவு.
ஒரு பெண்ணா பிறந்தவ காலமெல்லாம் கணவனோட சந்தோஷமா வாழ்ந்தாலும் தாய் வீட்டுக்கு போன தாயை பார்க்கணும், தந்தை பார்க்கணும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்த பந்தம் அனைவரையும் பார்க்க வேண்டும் என்று அவளுடைய மனதில் மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருப்பாள்.
ஆமாம் ஆமாம். Yes yes.
ஆகையால் தான் உரைத்தேன்.
ஓஹோ பரவாயில்ல.
என்னங்க என்ன
அங்கு சென்று என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அங்குள்ள ஆட்கள் எல்லாம் அமைத்து வந்தால் நம்முடைய முட்டத்தூரிலே இருக்கும் ஆயுர்வேத நிலங்களும் அறுவடை செய்து முடித்து விடலாம்.
என்னங்க வேலை வேலை எங்க போயிட்டாங்க?
செத்து போட்டாங்க.
கணக்கமில்ல கணக்கமில்ல கணக்கமில்ல.
இல்ல அம்மா அது போயிசுகள் புண்ணுக்கால் வந்து மறிக்கிறா. அது வேலை வீட்டுல யாரும் செத்துட்டாங்க, அதனால சாவுக்கு போயிடும்.
அதேதான் அதேதான்.
அதேதான்.
வேலாயி காலையில 6 மணிக்கு வந்து குடிதாள்னா
வேலாய் குனிவா.
ஆமா ஆமா.
குடிர் மணி வர மாட்டா பாரு.
ரெண்டு நிமிஷம் போடுமா பாரு அவளுக்கு. அவ்வளோ நேரம் குனிறத வேலை, எனக்கு
ஏய்,
இருக்கிற இருக்கிற வேலை வந்து அவளை இழுத்து போட்டு செய்வா.
நிக்கிற வேலை. அவளே இத்து பண்ணி செய்வா.
என்னங்க இவ்வளவு தானே?
இவ்வளவுதான்.
ஒரே ஒரு வார்த்தை ஏன் தந்தை இடத்துல எடுத்து உரைத்தா போதும், ஆயிரக்கணக்கான ஆட்கள் அனுப்பி வைப்பார். நேரமாகிறது, நான் சென்று ஆட்கள்
புறப்படு.
ஆமா
போகும்போது எதுக்கு அழைப்பேன்?
போன பிறகு கூடுவாங்க.
வந்துட்ட சொல்லு.
ஆத்தா விட்டு தானே போறா.
ஆமாண்டா பூவு, ஆமாண்டா விட்டுட்டேன்.
ரொம்ப நாள் கழிச்சு போறேம்மா. புது போட கீசிடாது. ரொம்ப நாள் கழிச்சு போ.
நான் எடுத்து கொடுத்தேங்க, நான் எடுத்து கொடுத்தேன்.
ஐயோ ஓய்ஸே பூனை போடுங்க கம்முன்னு.
நீ கட்டிக்கிறது.
ஐய், நல்லா இருக்குதா புடவை?
நீ கட்டிக்கிட்டே அம்மா தான் அந்த போடுவேன், நீ வேற எடுத்து கொடுக்குறியா? உக்காரு.
ஓ, மானத்தை வாங்கவே இருக்கிறான்டா.
அம்மா ரொம்ப நாள் கழிச்சு போறல, போகிறதும் போக சும்மா போகக்கூடாது அம்மா.
ஏமா என்ன
ஒரு காலி கட்டக்கூடி பேக் எடுத்து போகணும்.
கட்டுப்பையா கட்டுப்பையா அதுக்கு ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை மாதுளை செவ்வாய கொய்யா அண்ணாச்சி அத்தனை வாங்கிட்டு போட்டேன்.
ஆனால் காலியாக எடுத்து போகணும். வேலைக்கு இது அதெல்லாம் வேணாம். உங்க அப்பா விரும்பி சாப்பிட்றது ஒரே ஒரு பையன்தான்.
என்ன படம்?
அதை ரெண்டு பணம் பேர் சுட்டு ஏற்றுமோ, நீ ஒரு கொட்டை உங்க அப்பா ஒரு கொட்டை சப்பி கிடப்பீங்க.
ஐயா மூணா இருந்தா தலையெழுத்து
இந்த பின்னால் சப்பி கிடக்கிறாரு.
ஆமாண்டா, அதான்டா வேலை எனக்கு,
தலையெழுத்து.
ஆ பின்ன என்ன பண்ண, ஆத்தா வீட்டுக்கு போகிறல்ல,
சப்புற வேலை.
ஆமா.
காலி கட்டப்படி பேக் எடுத்து போகிறல்ல, அங்கே எல்லாரையும் சொன்ன பந்தெல்லாம் பார்த்துட்டு ஆத்தா வீட்டுலேருந்து நம்ம வீட்டு திரும்புற பாரு.
ம் ஆமா,
அப்போ தான் அந்த கட்டுப்பையை பிரிக்கணும் கூடாது.
அது வரல பிரிக்கவே கூடாது. சரிப்பா.
ஆத்தா வீட்டில் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்பாங்க,
ஆத்தா வீட்டுல கேளுங்கம்மா கதை. அம்மா தாய் குலமே, அம்மா தாயா கேளுங்க கதைய.
ரேஷன் காலில் போட்ட பருப்பு இருக்கும், kitchen oil, palm oil எண்ணெய், கெவுரு மாவு, ஆ மண்ணெண்ண எல்லாத்தையும் எடுத்து கட்டப்பையில் போட்டுக்கிட்டா மொத்த தூக்கி நம்ம வீட்டுக்கு வந்துரு.
1 kilo, 1/2 litre, 1 லிட்டரு, 5 கிலோ. ஆமா. யாரு நானா?
நான் ஒன்று விடாதா.
தொட்டி தாலி கட்டிய மனைவி அனிதாவை ஆத்தா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அது எடுத்துட்டு வாடி, இது எடுத்துட்டு வாடி, அது கொண்டு வாடி, இது கொண்டு வாடி சொல்ற பண்ணு.
ஆமாம் ஆமாம். நான்
நாங்க யாரு எப்படி அப்பட்ட பரம்பரை? சந்தனமா பூமணமா தேக்கும் பாக்கும் சாமதினை பயிர்கள் எல்லாம் தலையை தூக்கும் பூவரையா வண்டு வந்து அமிர்தம் உண்ணும் போர்வதற்கு கஞ்சாத பொன்னாடாகும் மாடு கட்டி போர் அடித்த மாளாது என்று ஆடை கட்டி போர் அடிக்கக்கூடிய எங்க ஜெமினி எப்படியாப்பட்ட ஜெமினி?
பாக்கும் தூக்கும் ஓணம் ஆகுவோம் என்று
நாங்க யாரு எப்படியாப்பட்டவங்க? மாடி மேல மாடி கட்டி அதுக்கு மேல தண்ணீர் தேங்க போடுறா. எதிரா பாக்குற?
என் மாடி மேல மாடி கட்டி வச்சுக்கிறீங்க.
பின்னாடி பேச மாட்டேன் போடுறாரு எங்க வீட்டுக்காரு.
ஓ பின்னாலியா அந்த காலி கிரவுண்ட்ல ஆ
ஆமா. ஒண்ணு மாட்டாங்க போனா போட்டு எங்க வீட்டுக்காரு உனக்கு ஏரிக்கரை ஓரமா பொறம் போக்கல ஓலை கொடுத்து கட்டி விட்டுருக்காங்க.
போகிறம்போக்கு தான்.
நாங்க யாரு? வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல்.
ஐயா
கொடுத்த கரங்களை பாடுற சிவந்து இருக்கிறது அந்த அளவுக்கு கொடுத்துக்கிறோம்.
ரேக்கியா அழிஞ்சு போகுதா குத்துருப்பா அந்த அளவுக்கு நீ.
ஏச்சி.
அதுனா வாரி வாரி கொடுக்கறதுல வள்ளல்.
ஆமா.
நாங்கள் புளியாமத்திக்கு போய்
ஏய் அண்ணாடு காய்ச்சல.
நாங்கள் அவ்வளோ ஜமீன் பறம் இருக்கிற நீங்க போயிட்டு போனா கூத்தாரத்தை மட்டும் பேக்க தூக்கின்னு வரியா?
ஆமா. நாங்க ஐயோ என்ன என் தலையெடுத்தா போச்சு.
அவன்கிட்ட வாயை கொடுக்காத நான் கேட்கறானா இவன்?
ஆமா, காலைல போனா தான் தெரியும். ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல மயம்பத்து சேரி அறுபது மல்லிகை கதாம்பம்.
ஏன் என்ன? யாரு
ஆ 3 கிலோ வெங்காயம் 40.
அம்மா அப்படியே ஐயா.
யாரு யாரா?
இல்லை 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 ஏங்க மணிஷ் போய்க்கிறாங்க ஆட்கள் கூட்டாரத்துக்கு.
உனக்கு
எப்படி ஒரு 4 லாரி அனுப்பிச்சி விட்றேன்.
டேய், வர்ற வேலைக்கார பசங்களுக்கு 5 10 தான் கொடுக்கணும்.
ஆ 5 10?
ஆமாண்டா.
ஏன் அது கூட ஏன்டாரா 4 50 சா கொடு.
அதானே அது இல்லடா, கொடுக்குற மாதிரி கொடுத்து போகும்போது பிடிக்கணும்.
ஆ ஓ சூப்பர் ஜமீனு நீ தான். ஐயோ சிரிக்காத கீ எரியுது எனக்கு.
டேய், வர்ற பையங்களுக்கு கொட்டா வச்சு கூடுக்கு மேல ஒரு பையனுக்கு கொடுக்காத.
ஏங்க செத்துருவாங்க அதுக்கு.
செத்தா சாவட்டும், செத்தா சாவட்டுமே, செத்த சாவட்டும் மேடம்.
ஆ செத்தா செத்து மாட்டோம். உன் ஜவுத்தி அந்த மாதிரி செத்துட்டாங்கன்னா அறுவடை யார் செய்வாங்க? ஏங்க யோசனை செய்து முடிவு எடுங்க எது இருந்தாலும்.
சரி
ஆ 4 லாரி அமுச்சு விட்றேன். அப்படியே அமுச்சு விட்டு நம்ம போய் வந்துடலாம். வா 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 வா.
புறப்படு போடா.
அம்மாடி, புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்திற்கு வந்து விட்டு தந்தையை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அப்பா!
ஆமா மகளே மருதேவி, திருமணம் முடிந்து கணவன் கரத்தை பிடித்து பிறந்து விட்டது பொங்கு சென்றார்.
ஆமா
அன்று சென்றவள் இப்போதுதான் பிறந்து விட்டு வந்திருக்கிறாய்.
ஆமா தந்தையே,
ஆமா மகளே, நலமோடு இருக்கின்றாயா?
நலத்தில் குறை என்பதே இல்லையப்பா.
அப்படியா?
நீங்க நலமோடு இருக்கின்றாயா?
நலத்திற்கு குறையது கிடையாது மகளே.
அது போதும் எனக்கு.
ஆமா, என்றும் இல்லாமல் இந்த தந்தை நாடி தேடி வந்திருக்கிறாய், என்ன காரணம்?
இன்று உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறேன் அப்பா.
மகளே மருதேவி, நீ யாரம்மா?
அப்பா அடட,
ஏன் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள், ஒரு மகள்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது உதவி என்று உரைக்கலாமா? உனக்காக பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, பணம் வேண்டுமா கேள். எவ்வளவு வேண்டுமானாலும் மாறி மாறி கொடுப்பார் இந்த தந்தை உனக்காக.
தந்தையே, பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், மாடு மாளிகை கோடை கோபுர பணம் பாக்கிய நஞ்சை புஞ்சை எதுவுமே வேண்டாம் அப்பா.
பிறகு
உதவி என்று உரைத்தன என்ன தெரியுமா?
என்ன உதவி
எங்களுடைய ஜமீன் விளத்திரத்தில் விளைந்து நிற்கிறது. அதை அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்ய வேண்டும் என்றால் நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும்.
வேண்டுமானால் மருதேவி, நிறுத்தும் வார்த்தை என்ன? உனது கிராமத்தில் விளை நிலங்கள் அனைத்து விளைந்து நிற்கிறது. அதை அறுவடை செய்ய வேண்டுமானால் எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புவதா? உன் கணவன் யார் என்பது மறந்துவிட்டாயா? மனிதர்களை மனிதர்களை மதிக்க தெரிந்தவன் கிராம மக்கள் அனைவரையும் கொத்தடிமையாகி அடிமைத்தனம் செய்து கொண்டிருக்கிறார்.
என்ன அப்பா,
அப்படி இருக்கும் பொழுது எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புவதா? மகள் என்ற பாசத்துடன் பொன் பொருள் பெற்று செல். ஆனால் ஆட்களை கேட்பதாக இருந்தால் இன்றோடு நாம் உறவு அறந்தது. நான் உன் தந்தையும் கிடையாது, நீ என் மகளும் கிடையாது.
இறைவா, ஐயோ அப்பா,
என் முகத்தில் விழிக்காதே, என் கிராமத்தை விட்டு போ போ போ.
அப்பா, ஐயோ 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 அப்பா, என்ன வார்த்தை அப்பா எடுத்து உரைத்து விட்டீர்கள் தந்தையே. தாயை கிடந்த பாவிடா, எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக சொந்தம் என்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு உறவு நீங்கள் தானே அப்பா. உதவி என்று வந்த மகளுடைய உறவை வேண்டாம் என்று எடுத்து உரைத்து விட்டீர்களே. உங்களை பிரிந்து வாழ வேண்டுமா அப்பா? கனவாக வந்த உறவு
உறவே
கலைந்து போனதம்மா, கண்ணீரில் நனைந்த நெஞ்சம் கலங்கி வாடுதம்மா.
வாடுதம்மா
அப்பா
சோதனை தீரவில்லை,
சொல்லி யாரும் முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர சொல்லுங்க சொல்லுங்க அழுத்தி சொல்லுங்க, சொல்லி புத்தன் இல்ல, வாழ்ந்து முடிச்சவன் கூட்டி கழிச்ச கொண்டு போக இங்க மிச்சம் இல்லை.
தீரவில்லை, யாரும் இல்லை. சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
இறைவா, நான் கணக்கெடுக்கிறேன் அப்பா, நான் தாயில்லாத பாவிடா அப்பா. என்னை எழுதி ஆண்டவா, சொந்தம் இங்கே யாரோ யாரோ வந்த பந்தம் எல்லாம் காணல் நீரோ.
இங்கே யாரோ யாரோ இந்த பந்தம் எல்லாம் காணல் நீரோ.
அப்பா, சொந்தம் இங்கே யாரோ யாரோ வந்த பந்தம் எல்லாம் காணல் நீரோ.
யாரோ யாரோ
முத்தெடுக்க போனே நானு, மூச்சடைந்து போனே நானு, பார்த்த ஒரு வேஷம் தான், நம்பியதால் மோசம் தான். சொல்லுங்க சொல்லுங்க அடுத்து சொல்லுங்க, சொல்லி குடித்தவன் புத்தன் இல்லை, வாழ்ந்து முடிச்சவன் கூட்டி கழிச்ச கொண்டு போக இங்க மிச்சம் இல்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
யாரும் இல்லையே, நான் கணக்கு நிக்கிறேன் அப்பா. என்னை எழுதி ஆண்டவா,
யாரோ சொந்தம் யாரோ யாரோ யார் அறிவாரோ.
யாரும் இல்லையே அம்மா. ரோசா பூவு எங்கே எங்கே, ஏராசா மார்பில் ஆடும் அங்கே.
ரோசாப்பூவே எங்கே எங்கே அது ராசா மார்பில் ஆடும் அங்கே.
அப்பா, ரோசா பூவு எங்கே எங்கே, ஏராசா மார்பில் ஆடும் அங்கே. புத்தி கெட்டு போனே நானு, பூ முடிச்சி வாழ்ந்தேன் நானு, பார்த்த ஒரு வேஷம் தானு, நம்பியதால் மோசம் தானு. நந்தவனம் ஒன்று வந்து வீடும் என்று தண்ணி கொண்டு வந்து காத்திருந்து, அந்த வனத்தில ஜீவநதி ஒன்று வந்து கலப்பத பார்த்திருந்து.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
தீரலையே தீரலையே அப்பா, நான் கலங்கி நிக்கிறேன் அம்மா. என்னை எழுதி ஆண்டவா, அப்பா, இறைவா, எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த பாவைக்கா இந்த நிலையை கொடுக்க வேண்டும். தந்தையே, ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு திருமணம் முடிந்து 1000 தான் சீர்வரிசைகள் கொடுத்தாலோ, அந்த பெண்ணா பிறந்தவள் இருந்த பிறகு கடைசியா வருவது தாய் வீட்டு கோடி தானடா. பெற்றெடுத்த மகளுடைய உறவே வேண்டாம் என்று எடுத்து உரைத்து விட்டாயப்பா. என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா அந்த பாவிக்கு நிலை வந்து நேர்ந்திருக்குமா? ஏன் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருந்திருந்த அந்த பாவிக்கு நிலை நேர்ந்திருக்குமா? அப்பா, ஒரு பெண்ணா பிறந்தவள் தொட்டு தாலி கட்டிய கணவரை இதயத்தில் சுமர்ந்து, பிள்ளையை கருவில் சுமர்ந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமர்ந்து, இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவள் குடும்பத்திற்காக காலமெல்லாம் அந்த பெண்ணா பிறந்தவள் சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே. உதவி என்று வந்த மகளுடைய உறவே வேண்டாம் என்று எடுத்து உரைத்து விட்டீர்களே. உங்களை பிரித்து இந்த பாவி நான் வாழ வேண்டுமா? என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் மருதேகி ஆட்களோடு வருவார் என்று வழிமேல் விடி வைத்து காத்துக் கொண்டிருப்பாரு. அவருடைய முகத்தில் எப்படி விழிக்க போகிறேன் அம்மா?